மரண படுக்கையில் அந்த மனிதன் உலகத்துடைய பார்வைகள் எல்லாம் மறைந்து மலக்குல் மௌத்தை பார்ப்பான். திடீரென்று மரணப்படுக்கை, மலக்குல் மௌத், உயிர்களை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் வந்து நிற்பார்கள். எப்படி இருக்கும் அவனுக்கு? எப்படி இருக்கும்? இதே நிலைமையை அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் சந்தித்தே ஆக வேண்டும். நீங்க உங்களில் ஒவ்வொருவரும் இந்த மரணப்படுக்கை அடைவீர்கள். இந்த பார்வை விழும், உலகத்தின் பார்வைகள் மறந்து மலக்குல் மௌத்தை, நல்ல உயிர்களை கைப்பற்றக்கூடிய மலக்குகளை, எடுத்துச் செல்லக்கூடிய மலக்குகளை, பாவிகளுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகளை அல்லாஹ் பாதுகாப்பானாக. இந்த இருவரில் ஒரு தோற்றத்தை இந்த கண் பார்த்தே தீரும். பயப்படுவான், கவலை கொள்வான்.